இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அதே நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். 1 பேதுரு 4:16. 1500களின் நடுப்பகுதியில் வேதம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. இங்கிலாந்து நாட்டில் வேதாகமத்தை ஆங்கிலத்தில் கிடைக்கப்பெற்ற முதல் இடங்களில் ஹாட்லி நகரம் ஒன்றாகும். டாக்டர் ரோலண்ட் டெய்லர் அவர்கள் ஹாட்லி நகரத்தில் தேவனுடைய வார்த்தையை உண்மையாக பிரசங்கித்த ஒரு போதகர். எதிர்பார்த்தபடியே லண்டனில் உள்ள பிஷப் மற்றும் தலைமை நீதிபதி முன் ஆஜராகும்படி அவருக்கு உத்தரவிடப்பட்டது. அவர் ஒரு மத வெறியர் என்று குற்றம் சாட்டப்பட்டார். மேலும் வேதத்தின் மீதான தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லது தொழுமரத்தில் உயிருடன் கட்டப்பட்டு எரிக்கப்படலாம். இந்த இரண்டில் ஒரு வாய்ப்பு அவருக்கு வழங்கப்பட்டது. நான் சத்தியத்தை பிரசங்கிப்பதில் இருந்து விலக மாட்டேன். அவருடைய வார்த்தைக்காக உபத்திரவப்படுவதற்கு தகுதியானவனாக என்னை அழைத்ததற்காக நான் தேவனுக்கு நன்றி கூறுகிறேன் என்று தைரியமாக பதிலளித்தார். அவர் உடனடியாக ஹாட்லி நகருக்கு தொழுமரத்தில் உயிருடன் கட்டப்பட்டு எரிக்கப்படுவதற்காக திருப்பி அனுப்பப்பட்டார். வழியில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். பார்க்கும் எவரும் அவர் விருந்து ஒன்றுக்கு அல்லது திருமண வீட்டுக்கு போகிறார் என்று நினைத்திருக்க கூடும். அவருடைய பாதுகாவலர்களிடம் அவர் சொன்ன வார்த்தைகள் அவர்களை அடிக்கடி அழ வைத்தது. அவர் அவர்களுடைய தீய மற்றும் பொல்லாத வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்பும்படி ஊக்கத்துடன் அழைத்தார். அவர் மிகவும் உறுதியானவராக, அச்சமற்றவராக, மகிழ்ச்சியானவராக, மரிப்பதில் விருப்பமுள்ளவராக இருப்பதைக் கண்டு வியந்தனர். அவர் எரிக்கப்படும் இடத்தை அடைந்ததும் டாக்டர் டெய்லர் அங்கு கூடியிருந்த தனது சபையினர் அனைவரிடமும் கண்ணீருடன் தேவனின் பரிசுத்த வார்த்தையையும் அவரிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்களையும் தவிர வேறு எதையும் நான் உங்களுக்கு கற்பிக்கவில்லை. பரிசுத்த வேதாகமம் ஆசீர்வதிக்கப்பட்ட புத்தகம். என் இரத்தத்தால் அதை முத்திரையிட நான் இன்று இங்கு வந்திருக்கிறேன் என்று கூறினார். அவர் முழங்கால் படியிட்டு ஜெபம் செய்து தொழு மரத்திற்கு சென்றார். அவர் அந்த நேரத்தில் தொழு மரத்தை முத்தமிட்டு அதற்கு எதிராக நின்று கைகளை ஒன்றாக குவித்து கண்களை பரலோகத்தை நோக்கி ஏறெடுத்தார். தொடர்ந்து ஜெபித்தார். அவர்கள் அவரை சங்கிலிகளால் பிணைத்து கட்டைகளை அந்த இடத்தில் வைத்தார்கள். அவர்கள் நெருப்பை ஏற்றிய போது டாக்டர் டெய்லர் தனது இரு கைகளையும் உயர்த்தி தேவனை நோக்கி, பரலோகத்தின் இரக்கமுள்ள தந்தையே, என் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் என் ஆத்துமாவை உம் கரங்களில் ஏற்றுக்கொள்ளும் என்று கூறினார்.
அழுகையோ அசைவுகளோ இல்லாமல் கைகளை கட்டிக்கொண்டு நெருப்பில் நின்றார். அவர் அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உடனே மரிக்கும்படியாக அந்த நகரத்தை சேர்ந்த ஒருவர் நெருப்பை நோக்கி ஓடி வந்து நீண்ட கைப்பிடியை கொண்ட கோடாரியால் அவரது தலையில் ஓங்கி அடித்தார். டெய்லர் உடனடியாக மரித்தார். அவரது சடலம் தீயில் விழுந்தது. ஆம் பிரியமானவர்களே, டெய்லர் போன்றவர்கள் இப்படிப்பட்ட துன்பங்களை சகிக்க காரணம் என்னவென்றால், கிறிஸ்தவ வாழ்க்கையானது உபத்திரவத்திற்கான அழைப்பு என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். அதனால்தான் துன்பம் வந்தபோது அவர்கள் ஆச்சரியப்படவில்லை. 1 பேதுரு 4:12 மற்றும் 13 வசனங்களில் சொல்லப்பட்டபடி, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல், கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள் என்ற வசனத்தின்படி கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினார்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, எத்தனையோ மிஷனரிகள் அப்பா ஆண்டவரே சுவிசேஷத்திற்காக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே பயங்கரமான பாடுகளையும் பொறுமையோடு சகித்த ஆண்டவரே தங்கள் ரத்தத்தை சிந்தி கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா ஜனங்களின் ரட்சிப்புக்காக அவர்கள் ஆண்டவரே பிரயாசப்பட்டார்களே தகப்பனே. இந்த நாட்களிலே ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளுக்கு கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே இப்படிப்பட்ட முன்மாதிரிகளை நினைத்து ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தாவே சாட்சியுள்ள வாழ்க்கை வாழக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே பாடுகள் மத்தியில் ஆண்டவரே துன்பங்கள் மத்தியில துவண்டு போய்விடாதபடி கிறிஸ்துவுக்காக முன்னேறி செல்லக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவனீர் கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.